டாக்டர் ஜாகிர் நாயக், அஸ்லாம் அலைக்கும். என் பெயர் நமிதா. நான் பாலர் வகுப்பு ஆசிரியையாக பணியாற்றுகிறேன். முதலில் அமைதி, அன்பு, சகோதரத்துவம் ஆகியவற்றின் செய்தியை பரப்புவதில் நீங்கள் மேற்கொள்ளும் பாராட்டுதற்குரிய பணிகளுக்காக உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒன்று கேட்க விரும்புகிறேன் சகோதரர் நாயக் அவர்களே. குரான் தான் இறைவனின் வார்த்தை என்றிருக்குமானால், இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம் என்று இருக்குமானால், அதை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் மக்கள் ஏன் இவ்வளவு நீண்ட காலம் எடுக்கிறார்கள்?
சகோதரி நல்ல கேள்வியை கேட்டார். திருக்குரான் இறைவனுடைய சொற்களாக இருந்தும் இஸ்லாம் உண்மையான மார்க்கமாக இருந்தும் ஏன் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள நீண்ட காலம் எடுத்துக்கொள்கிறார்கள்? சகோதரி, நேர் வழி என்பது பின்பற்ற சுலபமான வழி அல்ல. உங்களின் அறிவுணர்ச்சி வேறுபடுகிறது. ஒவ்வொருவரின் அறிவுணர்ச்சியும் வித்தியாசமாக உள்ளது. உதாரணத்திற்கு, ஒரு நபர் இஸ்லாத்தை பின்பற்றாமல் இருக்கலாம். ஓ, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவர் குடிப்பழக்கம் உள்ளவராக இருக்கலாம், அதை நிறுத்த வேண்டுமே என்று கவலைப்படுவார். பெண்களுடன் சிநேகிதம் வைத்துக் கொள்ளக் கூடாது என்று வருத்தப்படுவார். இது போன்ற விஷயங்கள் அவரை தடுக்கலாம். அவர் யோசிப்பார், சரி, இஸ்லாம் உண்மையாக இருக்கலாம், ஆனால் குடிப்பழக்கத்தை நிறுத்த முடியாது, பெண்களுடன் செல்வதை நிறுத்த முடியாது, பன்றி இறைச்சி உண்பதை நிறுத்த முடியாது. நீங்கள் உண்மையை அறிந்து கொண்ட பிறகு பல தடைகள் வரலாம். ஒருவேளை குடிப்பழக்கம் இல்லாதவராக இருக்கலாம், ஒருவேளை பன்றி இறைச்சி உண்ணாதவராக இருக்கலாம். ஒருவேளை நான் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் 40 ஆண்டுகளாக நான் முட்டாளாக இருந்ததாக ஆகிவிடும், ஆகவே நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். சிலர் என் நண்பர்கள் என்ன சொல்வார்கள் என்று யோசிப்பார்கள், எனது தாயார் என்ன சொல்வார்கள், என் தந்தை என்ன சொல்லுவார். ஆகவே இவையெல்லாம் தடைகள் சகோதரி. இது போன்ற தடைகளை நாம் தாண்டி வந்தால்தான் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, செய்தி தெளிவாகவும் அறிவுபூர்வமாகவும் உள்ளது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவர்களிடம் வேறு சுமைகள் உள்ளன. அதனால் அந்த நபர் திடமாக இருக்க வேண்டும். சரி, ஏற்றுக்கொள்கிறேன், இது உண்மையாக இருந்தால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதனால் முஸ்லிம் அல்லாத நண்பர்களை இழக்க நேரிட்டாலும் சரி. மேலும் சகோதரி, இது வெறும் அறிவுணர்ச்சி தான். இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட பல முஸ்லிம் அல்லாதவர்களை எனக்கு தெரியும். பழைய நண்பர்களையும் அவர்கள் இழக்கவில்லை. மேலும் சிலர் என்னிடம் வந்து, ஓ ஜாகிர், முஸ்லிம் அல்லாதவரிடம் பேசினால் அவர்கள் நட்பை இழக்க வேண்டி வரும் என்பார்கள். எனக்கு அநேக நண்பர்கள் இருக்கிறார்கள், என்னை மதிக்கிறார்கள். நீங்களும் என்னை பாராட்டினீர்கள், நீங்கள் முஸ்லிம் அல்லாதவர் தானே. என்னுடைய வேலை உண்மையை எடுத்துச் சொல்வது. மேலும் இன்னொரு விஷயம், திருக்குரான் தெளிவாக சூரா அல் பக்ரா அத்தியாயம் 2 வசனம் 256 மார்க்கத்தில் நிர்பந்தம் இல்லை, வழிகேட்டிலிருந்து நேர் வழி தெளிவாகிவிட்டது.
لا إكراه في الدين.
எங்கள் பணி சத்தியத்தை எடுத்துச் சொல்வது. ஒருவர் அதை ஏற்றுக்கொள்வதும் இல்லாமல் போவதும் அவரை பொறுத்திருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் இதை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்திருந்தால் சுலபமாக செய்திருப்பான். இது குறித்து திருக்குரான் சூரா யூனுஸில் அத்தியாயம் 10 வசனம் 99 மேலும் உம் இறைவன் நாடி இருந்தால் பூமியில் உள்ள யாவருமே ஈமான் கொண்டிருப்பார்கள், குன் ஃபயா குன் மிக சுலபம். ஆனால் இதில் பரீட்சை எங்கிருக்கிறது? மேலும் திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா முல்க் அத்தியாயம் 67 வசனம் 2
அல்லதி கலக்கல் மௌத்த வல் ஹயாத்தா.
அல்லாஹ் தான் சாவையும் வாழ்வையும் உருவாக்கினான், உங்களில் நல்லவர் யார் என்பதை அறிவதற்காக. இந்த வாழ்க்கை மறுமை வாழ்க்கையின் சோதனை கூடம். ஒரு நபர் சத்தியத்தை புரிந்து கொண்ட பிறகு புரிந்து கொண்ட எல்லாவற்றையும் பின்பற்ற முடியாது. 80% பின்பற்றலாம், 50 பின்பற்றலாம், வெகு சிலரே 100% பின்பற்றுகிறார்கள். எல்லா முஸ்லிம்களும் 100% பின்பற்றுபவர்கள் அல்ல. சிலருக்கு தீய பழக்கங்கள் இருக்கலாம், இருப்பினும் முஸ்லிம்களாக உள்ளார்கள். நாம் உணர வேண்டியது மிக முக்கியமான விஷயம் இறைவன் ஒருவனே என்பதை. கடைசி இறை தூதர் நபி அவர்களை நம்ப வேண்டும், மறுமை வாழ்க்கையை நம்ப வேண்டும். இந்த 2-3 விஷயங்கள் தான் முக்கியமானவை சகோதரியே. மேலும் நீங்கள் கேட்ட கேள்வியையே நான் உங்களிடம் கேட்கிறேன், அதே கேள்வியை கேட்கிறேன். சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள நீங்கள் ஏன் நீண்ட காலம் எடுக்கிறீர்கள்?
டாக்டர் ஜாகிர் நாயக், நான் இங்கு உங்களிடம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். உங்களின் வாழ்த்துடன் நான் இஸ்லாத்தை தழுவுகிறேன், கலிமாவை மொழிகிறேன்.
லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலல்லாஹ்.
மாஷா அல்லாஹ் சகோதரியே, அல்லாஹ்வின் அருள் உங்களுக்கு உண்டாகட்டும். அல்லாஹ் உங்களுக்கு ஜன்னத்தில் இடமளிப்பானாக. உங்களை வரவேற்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் செய்து ஜன்னத்தில் இடமளிப்பானாக. ஆமீன்.
அடுத்த கேள்வி.